Welcome to kcp tv. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், சுவாரஸ்யமான சம்பவங்கள், அரசியல் நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கிறது kcp tv. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு நபர் நந்தகுமார் இருக்கிறாரு. நந்தகுமார் கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம் நந்தகுமார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க நந்தகுமார், நீங்க எந்த ஊர், எந்த தொகுதியில இருந்து பேசுறீங்க?
வணக்கம், மாலை வணக்கம். நான் மயிலை கபாலீஸ்வரர் கோயில் மாவட்டத்தை சேர்ந்தவன்.
சரிங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே இல்லை, யாருக்குமே வந்து எந்த உதவியுமே யாருமே செய்யலை.
ம்.
எந்த பொலிட்டிஷியனும் யாருமே வந்து எதுவுமே செய்யலை, எந்த உதவியும் செய்யலை.
ம்.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள் கூட உதவி கேட்டால் கூட உதவி செய்ய யாருமே இல்லை.
ம்.
அந்த நிலைமைக்கு தான் இப்போ எனக்கு இப்போ நடந்துட்டு இருக்க பொலிட்டிக்கல்.
அந்த தொகுதி எம்எல்ஏவா யார் இருக்காங்க? எந்த கட்சிக்காரங்க இருக்காங்க?
அந்த தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் டிஜிபி ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து சரியாக வரல.
ம்.
எம்எல்ஏவாக இருக்கார். அவர் வந்து ஏடிஎம்கேல ஜெயிச்சு எம்எல்ஏவாக ஆகி எதுவுமே செய்யலை, யாருக்குமே எந்த தொகுதிக்குமே எதுவுமே செய்யலை, எதுவுமே இல்லை.
ஆனா இப்ப வந்து ம்.
பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோகிராஃபருக்கு மட்டும்தான் கொஞ்சம் அந்த நிவாரண நிதி வந்திருக்கு, அந்த கொரோனா இதுக்கோசம் வந்திருக்கு.
ம்.
அது கூட சில பேருக்கு வரல.
ம். ம்.
அவங்களே தேர்ந்தெடுத்து ஒரு 40 பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே தேர்ந்தெடுத்து அவங்களே கொடுத்துருக்காங்க தவிர மற்ற பேருக்கு யாருக்குமே கொடுக்கல.
ம்.
இல்லாதவங்களுக்குலாம் கொடுத்துருந்தா கூட கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும் எனக்கு.
சரி. இப்ப வந்து ஏடிஎம்கே.
யாருக்குமே எதுவுமே சலுகை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
கொரோனா டைமில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
ஆனால் மயிலாப்பூரில் எந்த சலுகையும் யாருக்குமே வரல. அதிமுக அதேமாரி எந்த
அரசு அது சரியா நிறைவேற்றல அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவேன் நிறைவேற்றலை. ஆனால் அதேமாரி போலீஸ் இந்த ஓட்டு கேட்க மட்டும் கரெக்டாக வராங்க.
ம்.
ஓட்டு மட்டும் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்கிறாங்க தவிர ஓட்டு கேட்கும் போது மட்டும்தான் வராங்க தவிர ஓட்டு போட்டுட்ட பிறகு ஜெயிச்சிட்ட பிறகு யாருமே வந்து எட்டி கூட பார்க்கறதில்ல.
ம்.
அந்த தொகுதி எப்படி இருக்குது, என்ன நிலவரத்தில் இருக்குன்னு கூட யாருக்குமே தெரியாது.
சரி. இப்ப அதிமுக இப்ப நாளுக்கு நாளுக்கு வந்து பெட்ரோல் விலை உயர்வும் அதிகமாயிட்டு இருக்கு.
அதேமாரி தான் இப்போ நிலமை இருந்துருக்கு.
பாஜக வந்து மத்திய அரசா இருந்தாலும் இப்ப வந்து அவங்களோட விலை உயர்வு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இப்ப வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்
புரியல சார், சரியா கேட்கல. ஆமாம் இல்லைல்ல.
அதிமுக வந்து இப்ப மத்திய அரசுல இது பாஜக இப்ப வந்து மத்திய அரசா இருந்துட்டு இருக்காங்க.
ஏன்
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் உயர்வு எல்லாமே வந்து பாஜக சார்ந்த சில விஷயங்களா தான் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
இப்ப பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமாம்.
இப்ப அதிமுக தனியா நின்று சில விஷயங்கள் பண்ணாலே சில இதெல்லாம் வந்து சேர மாட்டேங்குது.
ம்.
இப்ப இந்த பாஜக
கண்டிப்பா தனியா தனித்து நின்று பண்ணாலே கண்டிப்பா அவங்க வருவாங்க.
வருவாங்க.
ஆமா, ஏன்னா இப்போ தனித்து நின்று இல்லாம எல்லாரையுமே அவங்க கூட்டணி தான் கூப்பிடுறாங்க தவிர நாங்க தனித்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதியா யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
கூட்டணி தான் பாக்குறாங்க தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா தனியா சுயேட்சையா நின்று நாங்கள் ஜெயிப்போம், யாருமே இல்லாம நாங்க பக்கத்துணமா இருந்து ஜெயிப்போம், மக்களுக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரல.
ம். சரி. ம்.
புரியுதுங்களா? இது வந்து அம்மா இருக்கும்போது, புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது தனித்து நின்று தான் வந்து போராடினாங்க.
ம். இப்போ ஓபிஎஸ், இபிஎஸ் ரெண்டு பேத்துக்குமே கட்சி ரீதியான நிறைய முரண்கள் இருந்துட்டு இருக்கு. நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
அந்த போராட்டத்தை ஏன் இவங்க பண்ண மாட்டாங்க?
ம்.
புரியுதுங்களா? ஆமா, கண்டிப்பா நிறைய இருக்கு, நிறைய வேறுபாடு இருக்கு. எந்த இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து சுயநிலவா எடுக்க முடிவு எடுக்க மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் பிஜேபியை நிறுத்தி வச்சு பிஜேபியை கேட்டு தான் உறுதிமொழியை கொடுக்குறாங்க,
ம்.
தனியாகவே கொடுக்க மாட்டாங்க. ஏன் அது தனிப்பட்ட இது எடுக்க மாட்டாங்க? முதலமைச்சர் எடப்பாடி சார்
இப்போ வந்து இப்ப அதிமுக, அமமுக ரெண்டுமே வேற வேற கட்சிகளா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படிங்கறது வந்து தொண்டர்களோட வேண்டுகோளா இருந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க. இது அம்மா இருக்கும்போது
தொண்டர்களோட வேண்டுகோளா இருந்துட்டு இருக்கு.
அதுதான் கண்டிப்பா கண்டிப்பா தொண்டரோட இது என்னன்னா, தனியா நின்று ஜெயிச்சு போராடி மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சா யாரு வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க ஏடிஎம்கே.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ம். ம்.
இது வந்து தனியா நின்று பண்ணாம அவங்கள கூப்பிட்டு எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம் இப்போ நான் எடுக்கிறேன்னா முடிவு அது என்னோட சொந்த முடிவாக தான் இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் அது ஆட்சிக்கு வந்து செய்யணும்.
ம்.
ஒரு கூட்டணியோட வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது எண்ணம்.
ம்.
அதுதான் என்னோட இது.
ம். ஆனா இப்ப வந்து பாஜக, அதிமுக
ஒரு தொண்டனா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப வந்து பாஜக, அதிமுக, பாமக நிறைய கட்சிகள் வந்து இப்போ அதிமுக கூட கூட்டணியில இருக்காங்க.
ஆமா
பாஜக, பாமக எல்லாம் முக்கியமான கட்சிகளா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, மெயினா இது பார்த்தீங்கன்னா கூட்டணியோட வந்து தான் நாங்கள் செய்யணும் அப்படின்னு இல்லாம தனியா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே உறுதிமொழி எடுக்கல ஏடிஎம்கேல.
இப்போ வந்து இந்த மாதிரி கூட்டணிகள் ம்.
அம்மா புரட்சி தலைவி அம்மாவை தவிர
ஏடிஎம்கே. ஓகே.
இங்க எல்லாருமே கூட்டணி தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர தனியா நின்று நாங்கள் போராடுவோம், மக்களுக்காக எந்த கேள்வி வேணாலும் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நாட்டுக்கு நல்லது நடக்கும்.
இப்ப வந்து ஒருங்கிணைப்பாளர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்லி தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து ஒரு கட்சிக்கு அதிமுகவை பொறுத்தவரையிலும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா
தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை அப்படின்னு ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. அதிமுகவோட பைலா பிரகாரம் தொண்டர்கள் தான் வந்து ஒரு பொதுச் செயலாளரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த தொண்டர்களால தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைமை தேவைப்படுகிறதா?
கண்டிப்பா கண்டிப்பா தேவைப்படுது, கண்டிப்பா தேவைப்படும். தேவைப்பட்டால் அது வந்தால்தான் வந்து நல்லது நடக்கும் என்றால் அது கண்டிப்பா தேவைப்படும். அதுதான் என்னோட விஷயம், என்னோட குறிக்கோளும் அதுதான்.
தற்போது
சொல்லுங்க சொல்லுங்க.
தற்போது அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப மோசமாக தான் இருக்கு. அது ரொம்ப என்ன சொல்றதுன்னா, உண்மையிலே சொல்லணும்னா அவங்க திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, சான்ஸே இல்லை.
ம்.
இவ்வளோ நாளாக செய்யாத இதுவை இப்போ எலெக்ஷன் பீரியட் வரும்போது விவசாயம் கடன் தள்ளுபடி எல்லாமே போட்டுட்டு வந்தா எப்படி அது? அப்போ எலெக்ஷன் நெருங்கும் போது தான் உங்களுக்கு எல்லாருமே கண்ணு தெரியுமா?
ம்.
மற்ற டைம்ல எவ்வளோ போராடினாங்க. இப்போ டெல்லியிலேயே விவசாயிங்க போராடினாங்க. அந்த போராட்டத்துக்கு எதுவுமே ஒரு ரெஸ்பான்ஸ் பதிலே இல்லை பிஜேபி கிட்ட இருந்து.
ஆனா அதிமுக அதுக்கு ஆதரவா தானே நிறைய கருத்துக்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க.
அது ஆதரவு இப்போதானே வந்தது, எலெக்ஷன் நெருங்கும் போது தானே அந்த ஆதரவு வருது, இதுக்கு முன்னாடி இல்லையே. அதுதானே என்னோட கேள்வி.
அதான் ஆதரவா பண்றது விவசாயிகளோட போராட்டத்துக்கு எதிராக தானே இருக்குது.
எதிராக தான் இருந்தது, ஆனால் அது நிலைமையா வரலையே. இன்னமும் அவங்க போராடிட்டு தான் இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு எந்த தீர்வும் கிடைக்கலையே.
ம்.
எலெக்ஷன் பீரியட் வரும்போது தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னா, அப்போ எலெக்ஷன் நடக்கும் போது தான் எல்லாருமே போராட்டம் பண்ணணுமா?
ம். ம்.
இப்போ எனக்கே எந்த இதுவும் கிடைக்கல, என் தொகுதிக்கு எதுவுமே கிடைக்கலன்னா அப்போ நான் போராட்டம் பண்ணால் தான் எனக்கு கிடைக்குமா?
ம். ம்.
அந்த நிலைமை வந்து நல்லா நல்லா வரணும்னா இப்போ மாவட்டம் நல்லா வளரணும், நல்லா இடம் நல்லா இருக்கணும், மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா எலெக்ஷன் டைமில் தான் நான் வந்து போராட்டம் பண்ணணுமா? என்னோட கேள்வி அதுதான்.
ம்.
எலெக்ஷனில் போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மக்கள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். மக்கள் நல்லா இருந்து ஓட்டு போட்டால் தான் நீங்கள் பதவியில் உட்கார முடியும்.
ம்.
ஓகேங்களா? அந்த பதவியில் நீங்கள் உட்காரணும்னா நாங்கள் கேள்வி கேட்கலாம், எங்களுக்கு உரிமை இருக்குது. மக்கள் நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறோம் யார் முதல்வராக வரணும்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த தேர்வுக்கு நாங்கள் தான் பதில் சொல்லணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து அந்த எலெக்ஷன் டைம் வரும்போது தான் மக்கள் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியுறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மக்கள் ஏதோ விளையாட்டு பொம்மை மாரி அந்த மாரி தான் போயிட்டுருக்கு இந்த நிலைமை.
சரி, அப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே சொல்லுங்க. வெற்றி வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது இப்போதைக்கு. மயிலாப்பூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது
ம்.
வெற்றி வாய்ப்பு. அவங்க ஜெயித்தாலும் இது வந்து வெற்றினே நாங்கள் வந்து எதிர்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு அது பிடிக்கல. அம்மா புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது நடந்த தேர்தல் இது இப்போ நடக்கலை.
ம்.
அதுதான் இப்போ இது மக்களோட குறைபாடே அதுதான். இவ்வளோ நாளாக அம்மா இருக்கும்போது பிஜேபி உள்ளேயே வர முடியல.
ம்.
இப்போ வந்து உள்ளே வராங்கன்னா எதுக்கு உள்ளே வராங்க, எதனால உள்ளே வராங்க? இப்போ பிஜேபின்ற கட்சியே சின்னமே தமிழ்நாட்டுக்கு தெரியாது. தெரிய வச்சதுக்கு காரணம் யாரு?
ஏடிஎம்கே எடப்பாடி வந்ததுனால தான் இப்போ இவங்க உள்ளே வராங்க. இந்த ஆட்சியே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தலைமையிலேருந்து அம்மா புரட்சி தலைவி தலைமையிலேருந்து நடக்கலை, பிஜேபி தலைமையிலேருந்து தான் நடக்குது.
ம். ம். ம்.
எந்த ஒரு முடிவுமே எடுக்கணும்னா நம்ம கையில் இல்லை, எல்லாமே பிஜேபி கொடுத்தாதான் நம்மளுக்கு உத்தரவு கொடுத்தாதான் நம்மளுக்கு நடக்குது எல்லாமே, எல்லா சலுகையும் வருது.
ம்.
அதே மாரி தான் இப்போது பெட்ரோல் விலை டீசல் விலை ஏற்றுனாங்க, அதை பற்றி யாருமே ஏடிஎம்கேலேருந்து யாருமே ஒருத்தர் கூட கேள்வி கேட்கலையே.
ஆமா.
கண்டிப்பாக அதுதான் என்னோட கோரிக்கை. இது நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆதரவு பண்ணுவோம், ஆதரவு கொடுப்போம் கண்டிப்பாக.
ம்.
இது எதுவுமே யாருமே எதுவுமே சத்தையே பண்ணலையே,
சரி.
அதுதான் ஒரு இது வேண்டுகோள் என்னோட இது.
சரி. இப்போ வந்து ம்.
ஏன்னா அன்றாடிக்கு பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கொண்டே போனா, இப்போ கேஸ் விலையும் ஏறிட்டு போனால் மக்கள் எப்படி கொடுப்பாங்க? மானியம் சொல்லிட்டு மானியமே போடுறது கிடையாது,
மானியமே கொடுக்கறது இல்ல.
மானியமே கொடுக்கறது கிடையாது. எவ்வளோ ஏழை மக்கள் வந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ வேர்வை செஞ்சு உழைக்கிறாங்கன்னு அது கிட்டே இருந்து பார்த்தாதான் அதோட அருமை தெரியும்.
ம்.
அதுதான் என்னோட இது.
இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
கண்டிப்பா கண்டிப்பாக kc palanisamy ஐயா வந்து கூட்டணி சேர்ந்து சின்னம்மாவும் சேர்ந்து இந்த ஆட்சியை வந்து நிலப்படுத்தினாங்கன்னா நல்லா நடக்கும், வாய்ப்பு உண்டு.
ம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஆளு எல்லா எம்எல்ஏவுமே அவங்க அவங்க தான் குடும்பம், தன்னோட குடும்பம் சார்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லா நாங்கள் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் எய்மில் இருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தராக முடிவு எடுக்கலை,
ம். ம்.
எல்லாருமே தனிப்பட்ட விருப்பத்தை தான் அவங்க எடுக்கிறாங்க தவிர ஒரு ஒன்றுபட்டு எடுக்கலை.
ம்.
அதுதான் விஷயம்.
சரி, அப்ப ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறதுல யாரெல்லாம் இருக்க வேணும் நீங்க நினைக்கிறீங்க?
நான் வந்து சொன்னேன்னா சின்னம்மா கண்டிப்பாக இருக்கணும்,
ம்.
தினகரன் ஐயா இருக்கணும். ஏன்னா அவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து கூட இருந்தவங்க, புரட்சி தலைவி அம்மா கூட இருந்தவங்க எப்படி பண்ணாங்கன்னு அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது.
ம். ம்.
அதனால அவங்க வந்தால் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் kc palanisamy அவர்கள், அதுக்கப்புறம் இபிஎஸ் ஓபிஎஸ் அவரு kc palanisamy அவர்களும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஒன்று சேர்ந்து பாடுபட்டால் நல்லது நடக்கும் என்றால், மாவட்டத்துக்கு நல்லது நடக்கும் என்றால் ஆதரவு கண்டிப்பாக நாங்கள் தரோம்.
ம்.
எங்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கு.
இப்போ வந்து நீங்க Zoom Meetingல ஏதாவது கலந்துக்கிறீங்களா? kc palanisamy அவர்கள் நடத்தும் Zoom Meetingல கலந்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால நான் வந்து வந்துட்டு பேசிட்டு போயிடுவேன்.
உங்களோட ம்.
அதனால் என்னால் கொஞ்சம் இது பண்ண முடியல. கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாக நான் வந்து வந்து போகிறேன், அவ்வளோதான்.
தொண்டர்களின் தலைவராக இருக்கக்கூடிய kc palanisamy அவர்கள்கிட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்? நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்.
நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, மக்களுக்கு நல்லது பண்ணால் போதும். மக்கள் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ம்.
ஆட்சியில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்க முடியும். அதுதான் என்னோட வேண்டுகோள். மற்றபடி நான் வந்து சொல்ல விரும்பலை. எல்லாரும் மக்களும் கஷ்டப்பட்டு தான் வராங்க.
ம்.
எவ்வளோ கூலி தொழிலாளிகள்லாம் இருப்பாங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை கிடைச்சாலும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அதுதான் அதுதான் என்னோட வேண்டுகோள்.
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கு?
அதுதான் சொல்லிட்டேனே, ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், ரொம்ப மோசமாக தான் இருக்கிறது. இது வந்து நிலைமை வந்து நல்லா மாறினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு என்னோட ஆசை.
ஓகே.
கூட்டமைப்பாக சேர்ந்து பண்ணால் ஆட்சி நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க. இதுதான் என்னோட வேண்டுகோள்.
அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படிங்கிறது தான் ஒரு தொண்டரோட வேண்டுகோளா நீங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஒன்றுபட்டு வேண்டும், தனியாக நின்று செய்யணும். அதுதான், கூட்டணி இல்லாமல் செய்து நம்ம காட்ட வேண்டும்.
எந்த கட்சியோட கூட்டணி இல்லாமல்
தனித்து நிற்கணும். ஏன்னா தனித்து நின்றால்தான் நம்ம புரட்சி தலைவி அம்மாவோட கொள்கை வந்து செயல்படும். இல்லை என்றால் அது செயல்படும். கண்டிப்பாக அதுதான் வேணும்.
ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும், பாஜக இல்லாத கூட்டணியா இருக்கணும், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை தேவைப்படுது, எம்ஜிஆர் அம்மா வழியில வந்து ஆட்சி நடக்கணும்.
கண்டிப்பா. ஆமாம். இப்போ பிஜேபி சேர்ந்ததுனால தான் நம்ம வந்து நம்மளோட கட்சியை வந்து கேவலமாக பேசுகிறாங்க.
பிஜேபியோட சேர்ந்தங்காட்டி தான் அதிமுகவோட பேர் போயிடுச்சுன்னு சொல்றீங்களா?
அதனால தான் கொஞ்சம் பேர் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா எது எடுத்தாலும் அவங்க முடிவு எடுத்தாதான் நாங்கள் பண்ண முடியும்ன்றது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இதுவோ புரட்சி தலைவி அம்மா இருந்திருந்தாங்கன்னா யாரும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
எந்த கூட்டணி இல்லாமல் தனித்தே நிற்பேன் என்று உறுதி எடுத்து சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த உறுதி இல்லை, அவ்வளோதான்.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்பவும் அழகா, தெளிவா, பொறுமையா நிறைய விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv சார்பாக நன்றிகள்.